எங்கே தெரியுமா இருக்கேன்? அப்படியே கீழே பாருங்களேன். நுங்கு மரத்தின் மேல் நுங்கு அறுக்கிறேன். நான் தான் live. Hi guys, hello hello. செம்மையாக இருக்குங்க அந்த வியூ. அப்படியே கொஞ்சம் பாருங்களேன். டன் டன் டடன் டட டடன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ நுங்கு இருக்குன்ட்டு. இதை ஃபுல்லாக அறுக்க போகிறேன். அறுத்து வீட்டில் போயிட்டு சாப்பிட போகிறேன். சரிங்களா? இந்த வீடியோவை பார்த்தீங்களா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஹலோ. அடடா என்ன காற்று. நுங்கு மரத்து மேலே யாரும் வீடியோ போட்டுக்க மாட்டாங்க, நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? அடடா செம்மையாக இருக்குங்க. இதாங்க லைஃப். இதே மாதிரி இருந்துடணுங்க. ஹாய் காய், எல்லா நுங்கியும் வெட்டிட்டு நான் கீழே போயிட்டு இனி ஒரு டைம் நான் லைவ் போடுறேன். சரிங்களா? இப்போது எல்லாத்தையும் வெட்ட போகிறேன். வெட்டிட்டு கீழே போயிட்டு அங்கே கண்டிப்பாக சந்திப்போம். டக் நான் வீடியோ போடுறேன். சரிங்களா?